இப்போ கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு நான்காம் இடம். ஸோ நான்காம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிலை அப்படின்றது என்னன்னா நம்ம அம்மா அம்மான்ற விஷயத்த சொல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த அன்புக்கானவங்க யாருன்னு அப்படின்னா தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதான் கடகராசி. ஸோ அந்த கடகராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவங்கெல்லாம் எப்படின்னா எல்லாத்தையும் ரொம்ப இறக்க குணங்க, இறங்கி போயிட்டு எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரீமாக போய் செஞ்சுட்டு அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்கள். தாய்மை அன்புனா இவங்ககிட்ட போய் போய் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அன்பு ஒருக்கான ஒரு உரிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ தாயுள்ளம் கொண்டவர்கள் யார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடகராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு ரொம்ப இரக்கமான குணம். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்குள்ளெல்லாம் எப்பவுமே வந்து நம்ம ஒரு பார்ட் ஆஃப் அம்மா கிட்ட தான் வந்துட்டு வெளியில பார்க்கும்போது அன்பு மட்டும் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கோவம் இருக்கும், வேகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா ஒரு பிள்ளைகளை நல்லபடியாக வழி நடத்தணும் போது நம்ம அம்மா திட்டுவாங்க திட்டுவாங்க ஆனால் நமக்கு அது வலிக்காது. அம்மா அடித்தாலும் வலிக்காது. என்னன்னா அம்மா அன்புல திட்டுறா. ஸோ அந்த மாதிரியான நிலை தான் இவங்களுடைய கடகராசியை பொறுத்த வரைக்கும். ரொம்ப எல்லாரையும் நம்பிடுவாங்க, நம்பி நம்பி ஏமாந்து போகிறது, நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது.